வணக்கம். வராஹி அம்மன் சிலையை வைத்து கொள்ளலாமா அப்படின்று நிறையா பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. கண்டிப்பாக வச்சுக்கலாங்க. ஏன் அம்மனை வச்சுக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கணும். கண்டிப்பா வராஹி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாம். கேட்ட வரங்களை வழங்கக்கூடிய, கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் இந்த வராஹி அம்மன். அவருடைய சிலைகளோ அல்லது படமோ கண்டிப்பாக வீட்டில் வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். முத முதல்ல நானும் வராஹி அம்மன் வந்து பூஜை அறையில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை. ஏன்னா நிறைய பேர் வைக்கலான்னு சொல்கிறாங்க, வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எதை நம்ம நம்புறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு தடவை நான் யூடியூப்ல தான் வராஹி அம்மனை பற்றி நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி வராஹி அம்மன் அப்படின்ற ஒரு கடவுள் இருக்கிறது எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். அந்த மாதிரி பார்க்கும்போது அடுத்தடுத்து எனக்கு அவங்க வீடியோவாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கனவுல கூட வராஹி அம்மன் வர்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை நம்ம அவங்க வீடியோ பார்க்கறதுனால அந்த மாதிரி வருதோ அப்படின்னு நினச்சி நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்தால் நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னதுன்னா, எங்கள் ஹா கிச்சன் ரூமுக்கு கிச்சனுக்கு பின்னாடி தான் பாத்ரூம் இருக்குது. நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி இருக்கும். அந்த டயத்தில் வந்து எனக்கு பாத்ரூம் போகிறதுக்காக நான் எங்கள் வீடு எப்படின்னா ஆக்சுவலாக ஹால், அதுக்கப்புறம் கிச்சன், அதுக்கப்புறம் தான் பாத்ரூம் போகிற வே. பாத்ரூம் போகிறதுக்கு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். அந்த கதவு எனக்கு தொட பயம் இருந்துச்சு. எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு பயம். என்ன பயம் அப்படின்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது நாள் வந்து காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நைட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் என் ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். நான் ரெஸ்ட் ரூம் போகணும், கொஞ்சம் வாங்க துணைக்க அப்படின்னு என் ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். அவர் என்ன சொன்னார், ஏமா ஒம்பது மணி தானம்மா ஆகுது, இதுக்கு ஏன் துணைக்கெல்லாம் கூப்பிட்ற, நைட்டு நான் ஒரு மணிக்கா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி நான் பாத்ரூமுக்கு கூ கூப்பிட்டேன். இங்கே கதவு பக்கத்தில் நில்லுங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து நின்ட்டாரு. அதுக்கப்புறம் போயிட்டேன். மறுபடியும் மூணாவது நாள்லேருந்து அம்மன் அந்த கதவுக்கு பின்னாடி, இந்த பாத் கிச்சன் இருக்குது, கிச்சனுக்கு நடுவில் கதவு இருக்குது, கதவுக்கு பின்னாடி தான் நம்ம பாத்ரூம் போகிறவே இருக்குது. அந்த கதவு கிச்சன் கதவு பக்கத்தில் அம்மா நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். என்ன நமக்கு இப்படியே தோணுதே, ஒருவேளை நம்ம வராஹி அம்மன் வாங்கணும்னு நினச்சோமே, உங்க படத்தை நம்ம வாங்காமல் இருக்கிறனால இந்த மாதிரி நமக்கெல்லாம் தோணுதோ அப்படின்னு ஒரு பயம். அதுக்கப்புறம் வந்து நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இந்த மாதிரிலாம் எனக்கு தோணுது அப்படின்னு. அவர் என்ன சொல்லிட்டாரு, அம்மா நீ ஏன் ஏதாவது ஒன்று புலம்பாத அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு மனசு கேட்கவே இல்லை. இல்லை நான் அம்மன் படத்தை நான் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வராஹி அம்மன் படத்தை வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சாச்சு.
கரெக்டாக ஒரு ஃபோர் டேஸ் நான் கரெக்டாக அவங்கள பூஜை பண்ணிவிட்டு அந்த நாலு நாள் கரெக்டாக பண்ணினேன். எனக்கு அதுக்கப்புறம் என்னதுன்னா வராஹி அம்மன் படத்தோட சிலை வாங்கணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், என்னங்க எனக்கு படம் வாங்கியாச்சு, இப்போ சிலை வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், சிலை வாங்கினா உன்னால் அபிஷேகம் கரெக்டாக பண்ண முடியுமா? மித்த தெய்வங்களை மாதிரி இவங்க இல்லை, இவங்க ரொம்ப உக்ரமானவங்க, இவங்களை வந்து கரெக்டாக பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம வாங்கணும். நீ மொதல் படம் இப்போ வா படத்தை இப்போ வாங்கியாச்சுல்ல, வராஹி அம்மன் படம் இப்போ வீட்டுக்கு வந்துருச்சுல்ல, இந்த படத்தை நீ கரெக்டாக வந்து அவங்கவுங்க நாள் அந்த இப்போ வராஹி அம்மனுக்கு வளர்பிறை பஞ்சமி அஷ்டமின்னு வருது இல்லையா, அந்த நாட்களில் கரெக்டாக உன்னால் பூஜை பண்ண முடியுதான்னு பாரு, கரெக்டாக பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் சிலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் இன்னை அஞ்சாம் நாள் நான் அவர்கிட்ட கேட்குறேன் சிலை வாங்கணும்னு. அஞ்சாம் நாள் அடுத்து ஒரு ஒரு எட்டாவது நாள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து வீட்டில் வந்து விளக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நானும் என் ஹஸ்பண்டும் போய் விளக்கு கடைக்கு போய் விளக்கு வாங்கினோம். அப்போ வந்து நான் விளக்கு பார்த்துட்டே இருக்கும்போது வராஹி அம்மன் சிலை அவர் கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் வாங்கலான்னு அவர் வாயிலிருந்து வந்துருச்சு. நான் கேட்கும்போது அவர் வாங்கி தரல, முதல் நீ படத்தை வச்சு பூஜை பண்ணு அதுக்கப்புறம் சிலை வாங்கிக்கலாம்னு சொன்னவர் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் என்கிட்ட கேட்க கேட்குறாரு, அம்மா நீ வராஹி அம்மன் சிலை வாங்கணும்னு சொன்ன இல்லையா, இங்கே இருக்கு நம்ம வாங்குவோமா அப்படின்னு கேட்டார். சரி வாங்கலான்னு சொல்லி வாங்கியாச்சு. கரெக்டாக அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அவங்கள வாங்கிட்டு வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை பூவை வச்சு நான் அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டேன். நைட்டு நைட்டு தான் வாங்கணும், ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போ தான் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். அப்போ வாங்கிட்டு வந்து உடனே ஒரு விளக்கு போட்டு பூஜை பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் என்னவோ பஞ்சமி. அப்போது எங்கள் பக்கத்து வீட்டில், நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம், பக்கத்து வீடு பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க டெத் ஆகிட்டாங்க. ஃப்ளோரில் அவங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. சந்து வீடு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, நமக்கு வந்து மாடி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒருத்தவங்க டெத் ஆகிட்டாங்க. பூஜைக்கான நான் ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க டெத் ஆகிட்டாங்களே, அப்போ எப்படி நம்ம அம்மனை வழிபடுறதுன்னு எனக்கு ஒரே ஒரு மாதிரி குழப்பமாக இருந்துச்சு. சிலை வாங்கிட்டு வந்த மறுநாள் இப்படி ஆயிடுச்சோ என்னமோ சம்திங் எனக்கு என்னமோ ஒரு திங்கிங். அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்ச ஐயர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட, ஒருத்தர்கிட்ட இல்லை, ரெண்டு மூ ரெண்டு மூணு பேர்கிட்ட நாங்கள் விசாரித்தோம். இந்த மாதிரி நான் இன்னைக்கு பூஜை பண்ணணும், கீழே இந்த மாதிரி ஆயிருக்கு, நம்ம பூஜை பண்ணலாமா இல்லை அதனால ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்றது நாங்கள் அவங்ககிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி இருந்தாலும் அவங்க டெத் ஆனவங்க வந்து ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்போஸ் பண்ணி அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டு வாசல் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாசல்லேருந்து படியிலேருந்து தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணியாச்சு. ஐயர் என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி டெத் ஆனவங்க தூக்கிட்டு போன உடனே நீங்கள் உங்கள் வீட்டு ப படி வாசல்லாம் நல்லா கழுவி விட்டுருங்க, தர்பை இருக்கு இல்லையா அது வாசலில் கொஞ்சோண்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கதவை சாத்திட்டு நைட்டு பத்து மணிக்கு அப்புறம் கதவை சாத்திட்டு வராஹி அம்மன் பூஜையை பண்ணுங்க.
பூஜை பண்ணும்போது மணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கதவை சாத்திட்டேன், மணி அடிக்கலை, வராஹி அம்மன் பூஜையை நான் திருப்தியாக பண்ணிட்டேன். எனக்கு அப்புறம்தான் மனசு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நம்ம ஏன்னா சிலை வாங்கிட்டு வந்த மறுநாளே நான் பூஜை ஜாமானும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு என்னமோ தடங்கள் மாதிரி ஆயிருமோன்னு மனசில் ஒரு நெருடல். அதனால நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கிளியர் பண்ணி அவங்க பூஜை பண்ணலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கதவை சாத்திட்டு மணி அடிக்காமல் பத்து மணிக்கு அப்புறம் அம்மனுக்கு நான் பூஜை பண்ணேன். அன்றையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து வளர்பிறை சஸ் சாரி வளர்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், தேய்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், அம்மனோட நாட்களில் கண்டிப்பாக எனக்கு என்னால் முடிந்த எனக்கு தெரிந்த பூஜைகள், எனக்கு தெரிந்த அபிஷேகங்கள் நான் அம்மனுக்கு செஞ்சு வழிபடுறது. இன்னொன்று மிராக்கள் என்னதுன்னா, ஒரு நாள் அழகர் கோயில் போனோம். அழகர் கோயில் போயிட்டு வரும்போது போயிட்டு வரும்போது இல்லை போகும்போது இதே மாதிரி தாங்க வராஹி அம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட காரில் பேசிக்கிட்டே வர்றேன். பேசிகிட்டே வரும்போது ஒரு அஞ்சாறு வயசானவங்க கீழே வழியில் நின்றுருந்தாங்க. எங்களுக்கு அந்த நத்தம் ரோடு வரைக்கும் நீங்கள் ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர் ஏறினாங்க காரில். எங்கள் கார் வந்து பெரிய பெரிய கார் பொலிரோ. நாங்கள் முன்னாடி தான் உட்காந்துருக்கோம், அவங்க பின்னாடி உட்காந்துட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏறிட்டாங்க. அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரும் பேசிகிட்டே வரோம். இப்படி அழகர் கோயில் போகிற மாதிரி ஒரு நாள் வராஹி அம்மன் கோயிலுக்கும் நம்ம பிளான் பண்ணணும், எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியலை மதுரையில் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். நாங்கள் வந்து சௌராஷ்டிரா, பின்னாடி ஏறினவங்க வந்து தமிழ் ஆளுங்க. பட்டு அவங்களுக்கு எப்படி புரிஞ்சுதா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலை. அவங்க கேட்குறாங்க, என்னம்மா வராஹி அம்மன் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொன்னேன். இங்கிட்ட ஏதாவது இருக்கா கோயில், அழகர் கோயிலில் வராஹி அம்மன் கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, இருக்குமா, நீங்கள் இப்போ எங்களை இறக்கி வரீங்களே நத்தம் ரோடு, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோடு இருக்கும், முன்னாடி போஸ்டர் போட்டிருக்கும், வராஹி அம்மன் டெம்பிள் போகும் போகும் வழி அப்படின்னு போட்டிருக்கும், அங்கே போய் அங்கே போய் கேளுங்க, கோயில் பக்கத்தில் தான் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். போகணும்னு சொல்லி பிளான்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நாங்கள் பேசினோம், அதை கேதர் பண்ணிவிட்டு அவங்க வந்து எங்களுக்கு வழி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ரெண்டாவது மிராக்கள். அப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அழகர் கோயிலுக்கு போயிட்டோம். மூணாவது ஒரு தடவை என்னதுன்னா பிள்ளையார்பட்டிக்கு போயிருந்தோம். அன்னைக்கு பஞ்சமி நாள். பஞ்சமி நாள்ன்றது எனக்கு வந்து தெரியலை. நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா தம் என் பையன் பிறந்ததுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. வேண்டுதல் பண்ணாமல் இருந்தனால சரி வேண்டுதல் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிள்ளையார்பட்டி போகிறதுக்காக பிளான் பண்ணியாச்சு. பிளான் பண்ணிவிட்டு பிள்ளையார்பட்டிக்கு போகிறோம், விநாயகர் கும்பிட்றோம், அங்கே இருக்கிற சுவாமி எல்லாத்தையும் எல்லா சுவாமியும் கும்பிட்றோம். அங்கனக்குள்ளே வராஹி அம்மன் சிலை இருந்திருக்கு, நாங்கள் கவனிக்கவே இல்லை. என் பொண்ணு சொன்னா, அம்மா நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்றோமே வராஹி அம்மன், அவங்களும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
வராஹி அம்மன் சிலையா? பரவாயில்ல, நம்ம வீட்டில் வச்சு கும்பிடவே இல்லை, அம்மன் நம்மளை தேடி வந்த மாதிரி இருக்கு. நம்ம அம்மனை தேடி போகலை. நாங்கள் பிள்ளையார்பட்டிக்கு வந்திருக்கோம். பிள்ளையார்பட்டியில் வராஹி அம்மன் சிலை இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. என் பொண்ணு கண்ணுக்கு பட்டிருக்கு. ரொம்ப சின்ன சிலை தான், பொண்ணு கண்ணு பட்டிருக்கு. என் பொண்ணு என்கிட்ட வந்து சொல்கிறான். டக்குன்னு போய் அம்மனை போய் பார்க்குறோம். அம்மா தாயே, வீட்டில் என்னால் வச்சு உங்களுக்கு பூஜை பண்ண முடியலை, இன்னைக்கு எங்கிட்ட வந்துட்டோன்னு சொல்லி அம்மாட்ட நான் வேண்டுதல் வேண்டு வேண்டிக்கிட்டேன். இந்த மாதிரி வராஹி அம்மனோட மிராக்கள் நிறையா இருக்குங்க. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம் கண்டிப்பாக. அதனால் வராஹி அம்மன் சிலையை வீட்டில் வைக்கலாமன்ற சந்தேகம் உங்களுக்கு வேணவே வேணாம். நம்ம நினச்சா கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க வராஹி அம்மன். எப்படி சொல்கிறது, எனக்கு சொல்ல எனக்கு தெரியலை, பட் நிறையா இருக்குது வராஹி அம்மனை பற்றி. கண்டிப்பாக வீட்டில் வராஹி அம்மனை வச்சு வழிபடலாம். ஆனால் வராஹி அம்மன் சிலையை வைக்கிறவங்க, வராஹி அம்மன் படத்தை வைக்கிறவங்க கண்டிப்பான முறையில் அதை ஃபாலோ பண்ணணும். பஞ்சமி திதியில் நம்ம அம்மனை எப்படி வழிபடுறோமோ அந்த மாதிரி வழிபடணும். சிலை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சு வழிபடணும். வராஹி அம்மன் சிலை மட்டும் இல்லை, எந்த சிலைகளாக இருந்தாலும் சிலைகள்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடுவது மிகவும் சிறப்பு. உங்களால் முடிந்த அபிஷேகங்கள் ஒற்றைப்படையில் தான் பண்ணணும். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்று கூட நீங்கள் பண்ணலாம். உங்களால் முடிந்த அபிஷேகங்கள் சிலைகள் இருந்தால் கண்டிப்பாக பண்ணணும். ஓகே, நன்றி.